வணக்கம் சார் வணக்கம் எல்லாருக்கும் என்னோட சாம்பர் வந்து இது ஓகே லூஸா இருக்கு விழுந்துருவேன் ஜட்ஜம்மா வணக்கங்க தேங்க்யூ நான் அவ்வளோவா படிக்க மாட்டேன் ஆக்சுவலி நீதிமன்றம் முன்பு உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன் ஆமாம் உண்மையை தான் சொல்ல போறேன் நீதிமன்றத்தில் உண்மையை மட்டும் தான் கூறுவேன் ஐயோ இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் வேணா நான் உண்மையை மட்டும் தான் பேச போறேன் நான் சின்ன விஷயம் தான் அப்படி தான் சைலன்ட் இந்திய அரசியல் அமைப்பு தான் பாஸ்கர் அது மேல கை வச்சு சொன்னா போதும் இதுதா அதா உண்மையை மட்டும் தான் பேசுவேன் போதும்ங்களா ஆமா இவர் போலி வக்கீலா ஆமா மேடம் ஆ பாத்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல விவசாயம் எல்லாம் பண்றது இல்லையா கொஞ்ச நாளா விட்ட மேடம் நல்ல ஒரு கேஸ் கிடைச்சோன்னு இந்த வாழைக்கு தண்ணி விடுறது விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சறது எல்லாம் ஹிந்திக்காரங்களுக்கு விட்டுட்டேன் மேடம் ஓ அவ்வளோ பெரிய கேஸ் கிடைச்சதா அப்ப ஆரம்பிக்கலாமே தொடங்கலாம் மேடம் ஓகே ப்ரொசீட் யுவர் ஆனர் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை தான் நான் இங்கே சொல்ல போறேன் எதுவா இருந்தாலும் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க வக்கீல் நம்மளோட மாநிலத்துக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு அதுல இருக்கிற இந்த ஃபாரஸ்ட் ரூல்ஸ் வன நியமங்கள் அதுல நிறைய விஷயங்களும் இருக்கு குற்றவாளியில் இருந்தோ குற்றவாளி வீட்டில் இருந்தோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்ற மாட்டோட சாம்பிள் ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷன் கொடுத்து இன்னையோட ஏழு நாள் ஆச்சு அதோட ரிசல்ட் இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்னு சொல்லி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வாயை பொழந்துட்டு உட்காந்துருக்காங்க சும்மா இல்லை யானையெல்லாம் காட்டிலேருந்து வெளியே வருது வக்கீல் வேண்டாம் சாரி ஓர் ஆனர் அதுக்கு முன்னாடி தானே நீங்கள் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணீங்க ஜாமீன் கொடுத்தது தப்பாயிடுச்சே இல்லை

அதிர்ச்சியை பார்க்கலாம் இருக்கு மேடம் அதை கேட்ட மேடமே அதிர்ச்சி ஆயிருவீங்க என்னோட கட்சிக்காரர் பாஸ்கர் எனக்கு முன்னாடியே தெரியும் இந்த பேப்பர்லாம் நியூஸ் வர்றதுக்காகவும் ஊர்லேயே பெரிய வேட்டக்காரன் தெரிய வைக்கிறதுக்காகவும் நிறைய கனவுகளோடு இருக்கிற பாவப்பட்டவன் தான் எங்கள் பாஸ்கர் அதனால தான் அவன் இப்படிலாம் பண்ணிட்டான் சுருக்கமாக சொன்னால் ஊர்க்காரங்க முன்னாடி வீரனை காமிக்க பண்ணிட்டான் இல்லை அதனால் பாஸ்கரை விடுதலை பண்ணிடணும் நிரபராதி நூறு சதவீத நிரபராதி தான் இவரானார் ப்ளீஸ் என்ன மிஸ்டர் பாஸ்கரன் குற்றவாளி நீ ஒத்துக்கிட்டு இருக்க ஆனால் நீ நிரபராதின்னு உங்கள் வக்கீல் சொல்கிறாரு கண்டிப்பா இல்ல மேடம் இந்த ஆளு என்ன அசிங்கப்படுத்துறதுக்காக போய் சொல்றான் யோ உன்னை யார் யா முதல்ல இந்த கேஸ் எடுக்க சொன்னா ஏய் பாஸ்கர் இது கோர்ட் மேடம் நான் மேடத்துக்கு முன்னாடி ஆஜர் பண்ணது இந்த பிராசிகியூஷன் சொன்ன பார்த்தா தெரியற 60 ஊர் மக்கள் அவங்க சாப்பிட்ட அதே இறைச்சியோட எருமை இறைச்சியோட ஃபாரன்சிக் பரிசோதனை ரிப்போர்ட் அதான் மேடம் சாப்பிடுறதுக்கு வாயை திறக்கிறதுக்கு மட்டும் வாயை திறக்கிற நிரபராதியான என் கட்சிக்காரர் அன்னைக்கு வீட்டுல சமைச்சது தவிடும் கொப்பர புண்ணாக்கும் பச்சை புல்லும் கஞ்சி தண்ணியும் குடிச்சு வளர்ந்த தினம் நாலு லிட்டர் குடுக்கற ஒரு சாதாரண எருமை இறைச்சுதான் மேடம் மேடம் இந்தாலும் பொய் சொல்றாரு மேடம் அந்த புக் எடுத்துக்கூடிய சஜ்மணி சொல்லுவாப்ப அதுக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல மேடத்துக்கு நல்லா தெரியும் ரொம்ப வருஷமா மேடம் என்னோட எஃபர்ட்ஸ்னால என்னோட சொந்த முயற்சினால என்னோட கட்சிக்காரர் நிரபராதின்னு நான் கோர்ட்ல சொல்லிக்க விரும்புறேன் மேடம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு சந்தோஷம் மேடம் எதிர்கட்சி வக்கீல் சேகரித்த சாம்பிள் படி குற்றவாளியை விடுதலை செய்வது இந்தியன் ஜுடிஷியல் சட்டத்தில் இல்லை வக்கீலுக்கு தெரியும் இல்லை ரிசல்ட் வரும் வரை இவர் ஜாமீனில் இருக்கட்டும் மேடம் நான் ஒன்று கேட்கட்டுங்களா ஆ சொல்லு என்ன விடாமல் இருக்க முடியுங்களா முடியாதுல அப்படின்னு ஒல்லாம விட மாட்டேயா நான் காட்டுக்குள்ள போய் ஷூட் பண்ண ஏறு மணி யார் உண்ட சொன்ன உங்க அப்பா தான் சொன்னது அது காட்டு மாடோட இறைச்சி இல்லைன்னு அந்த ஆளுக்கு எதுக்காக கொடுத்த உங்க அப்பா இல்லாம வேற யாருக்கு தெரியும் காட்டு மாடோட இறைச்சியை பத்தி வேற குழந்தைகளோட ஃபர்ஸ்ட் குர்பானுக்கு போலயா ஒரு ஜனங்களுக்கு முன்னாடி அசிங்கப்பட ஆ போலி என்னது ஆ என்ன இது அவங்க தான் கொடுத்து விட்டாங்க அவங்க கொடுத்து விட்டாங்க காட்டு கறி அப்படியா கொடு உங்களுக்கு தான் கொடுத்தாங்க இதுதான் காட்டு மாடு என்னையவே தின்ன வச்சுட்டீங்க மாடு சுட்டு தந்திருக்காரு இந்த சார்ஜர் என்கிட்ட எரும மாடு செஞ்சு தரேன்னு காட்டு மாடை அடிச்சு தந்திருக்காரு மதி கட்டவ தமிழ்நாட்டில் காட்டெருமையை கொன்ற கேசில் இன்றைக்கு தீர்ப்பு காட்டறிமையின் ரிப்போர்ட் இன்று வந்திருக்கிறது இறைச்சி எருமையுடையது என்பதனால் வனத்துறையினருக்கு மேலும் பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளது இதுபோன்ற வழக்குகளில் பரிசோதனைக்கு தேவையான தொழில்நுட்பம் இல்லாத இந்த தமிழ்நாட்டில் பாஸ்கரை போன்ற பல நிரபராதிகளும் ரிமாண்டில் இருக்க வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில்

காப்பிலாம் வேணாங்க வேலை நிறைய இருக்குது அப்படியே இருக்கும் வாங்க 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 சார் கேட்கணும்ல வாங்க உட்காருங்க சார் ஹட உட்காருங்க சார் இவ்வளோ மாசா இந்த காட்டருமே ஷூட் பண்ண கேஸை எழுதுனது யாருன்னு சொல்லுங்க சார்

திருவிழா முடிஞ்சு ரெண்டாவது நாள் பாஸ்கர் திரும்ப வருவாங்க கோர்ட்டுக்கு போகணுமா இல்லைன்னா உங்க டேலண்ட் அப்ரூவ் பண்ணிட்டு என் கையில விளங்க மாட்டி விட்டு நான் ஒரு உண்மையான வீரன் சொல்லி நீங்க பென்ஷன் வாங்குறது நல்லா இருக்கும் நீ கொஞ்சம் நான் ஒரு சின்ன சிக்னல் கொடுத்தேன் வெளியே இருக்கிற நம்ம லோக்கல் ஆளுங்க எல்லாம் உள்ளே ஏறி விளையாடிடுவாங்க கூப்பிடுவா நான் வாட்டுங்களா சார் அப்போ சரி சார் வரேன் யாரும் எதுவுமே சொல்ல வேணாம் எல்லாரும் அமைதியாருங்க திருப்பி உங்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள் அன்பார்ந்த ஜனங்களே நம்ம ஊர் இந்த காட்டெரிமை கேஸில் நான் பண்ண ஒரே ஒரு ஷூட்டிங்கால உங்கள் பல பேரோட நிம்மதி போனதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன் எனக்கு அதில் கொஞ்சம் வருத்தம் இருக்குது அப்புறம் நம்ம ஊரில் இந்த திருவிழா முடிஞ்ச அடுத்த நாளே நம்ம ஊர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் செக்ஷன் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்க மாட்டாங்க